இப்போ பார்த்தோன்னா காவேரி வீட்டில் பெரிய பிரச்சனை ஓடிட்டுருக்கு. காவேரியோட அப்பாவுக்கு இன்னொரு ஃபேமிலி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் வந்து பங்கு கேட்குறது, இந்த வீட்டில் தங்கணும், உரிமை கொண்டாடணும் அப்படின்றாங்க. நம்ம கங்கா வந்து செம்ம டென்ஷன் ஆகி குமரன்கிட்ட பேசுகிறாங்க. குமரன் வந்து பேசுகிறப்ப நம்ம கங்கா சொல்கிறாங்க, இந்த மாதிரியெல்லாம் பொய் அப்படின்றாங்க. உடனே கங்கா சொல் கேட்டுட்டு நம்ம குமரன் சொன்னாங்க, அதெல்லாம் உண்மை தான், எனக்கு இந்த விஷயம் முன்னாடியே எனக்கு தெரியும். மாமா வந்து இங்கேருந்து அவங்களுக்கு ஸ்வீட் அனுப்பிச்சி விடுவாங்க, அவங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் அனுப்பிச்சி விடுவாங்க. ஆனால் வந்து நான் ஏன்னா சொல்லலை, மாமா வந்து என்கிட்ட சத்தியம் வாங்கினாரு, அதனால தான் சொல்லலை, இது உண்மை தான் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு கங்கா செம்மையாக டென்ஷன் ஆகி கத்துறாங்க. அதுக்கடுத்து இந்த விஷயம் வந்து நிவனுக்கும் தெரியுது, குமரனுக்கு தெரிஞ்ச விஷயம்னு சொல்லிட்டு இதை வந்து என்ன செய்கிறாங்கன்னா விஜய்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி குமரனுக்கு ஆல்ரெடி தெரியும் அப்படின்றப்ப விஜய் வந்து என்ன அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறப்ப ஆமாம் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு விஜய் சொல்கிறாங்க, ரகசியம்லாம் சொல்லணும்னா நம்ம குமரன்ட்ட தான் சொல்லணும், இத்தனை வருஷமாக வந்து சீக்ரெட்டாக வச்சுருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து இங்கே என்ன செய்றாங்கன்னா டைம் ஆக ஆக ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து காவேரி அம்மா சொல்கிறாங்க, இங்கெல்லாம் தங்காதீங்க கிளம்புங்க அப்படின்றாங்க. உடனே காவேரியோட அம்மாட்ட அவங்க சொல்கிறாங்க, இன்னொரு ஃபேமிலி அவங்க ஒய்ஃபு, இல்லை நான் போக மாட்டேன், உங்களுடைய பிள்ளைகளுக்கு என்ன உரிமை இருக்கோ அது எனக்கு வேணும், நாங்கள் போய் ஹோட்டல்லாம் தங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபைட் பண்ணுறாங்க. அவங்க பையனும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நம்ம போக வேண்டாமா, இங்கேயே இருப்போம், நம்ம போயிட்டோம்னா அது அப்போ உண்மைன்னு நினச்சிருவாங்க. போலீஸே சொல்லிட்டாங்க, உங்கள் பிரச்சனை நீங்களே தீர்த்துக்கோங்க, இதுக்கு நாங்கள் பிரச்சனை வந்து தீர்வு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா ரெண்டு பேருமே நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர போராட்டமாக இருக்குது. இந்த இதுக்கெல்லாம் யார் முடிவு கட்டுவா? வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.